ஹலோ நண்பர்களே, குவைத்தில் 9600 இராணுவ வீரர்கள் குவைத் முழுவதும் குவிக்கப்பட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கடந்த 60 வருடங்கள் இல்லாத அளவிற்கு குவைத்தில் குளிர் -7 டிகிரிக்கெலாம் வந்து போயிருக்கு. உலகம் அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கிறதா ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ரிப்போர்ட் வெளியாக இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் செய்தி, டூம்ஸ்டே அப்படிங்கிற ஒரு மீன் வகை மெக்சிகோவில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகளில் வர்ற மாதிரி கரை ஒதுங்கி இருந்துச்சு. இது பொதுவாக ஆழ்கடலில் இருக்கக்கூடிய ஒரு மீன் வகை. இந்த மீன் வந்து வெளியே வருது அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை அந்த இடத்துல வந்து நடக்க போகுது அல்லது உலகத்திற்கே நடக்க போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம் அப்படின்ட்டு அந்த ஊர் மக்கள் வந்து நம்புகிறாங்க. தற்பொழுது இருக்கக்கூடிய காலநிலை மாற்றமும் அதை தான் வந்து குறிக்குது. குவைத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த 60 வருடம் இல்லாத அளவிற்கு குளிரினுடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது -6-7 டிகிரிக்கு வந்து போயிருக்கு. இது கடந்த 60 வருடங்கள் இல்லாத அளவிற்கு அதிகமான ட்ராப் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது நாம் கடந்து போகக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னா இது உலக அழிவுக்கான ஒரு ஆரம்ப அறிகுறி தான். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய டெக்னாலஜியால் இந்த காலநிலையை சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத் முழுவதும் நேஷ்னல் மற்றும் லிபரேஷன் டேவிற்கான கொண்டாட்டங்கள் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. பல்வேறு இடங்களில் ஏர் ஷோ, அதே போல் ட்ரோன் ஷோக்கள்லாம் குவைத் அரசாங்கங்களால் ஏற்படுத்தப்பட்டிருந்துச்சு. குவைத்தினுடைய இராணுவம் குவைத் முழுவதும் குவிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 9600 இராணுவ வீரர்கள் குவைத் முழுவதும் பரவலாக வந்து பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 1600 போக்குவரத்து கண்காணிக்கக்கூடிய வாகனங்கள் குவைத் முழுவதும் ரோந்து பணியில் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. குவைத்தில் இந்த வருடம் அரசாங்கம் வாட்டர் பலூன், அதே போல் வாட்டர் கன் இதற்கெல்லாம் வந்து தடை விதிச்சிருந்தாங்க. மார்ச் வரைக்குமே இதை விற்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருந்ததால் இந்த வருட நேஷ்னல் டே செலிப்ரேஷன் அப்படிங்கிறது ஒரு டீசெண்டான முறையில் வந்து கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. டெக்னாலஜி மூலமாக ஏர் ஷோ, ட்ரோன் ஷோ இந்த மாதிரி ஒரு வியப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த கொண்டாட்டங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் இருசக்கர வாகனங்கள் வைத்திருக்கிறவங்க அப்பார்ட்மெண்ட் முன்னாடி நிறுத்துறீங்கன்னா ஃபுல்லாக லாக் பண்ணிவிட்டு நிறுத்துங்க. அதே போல் பாதுகாப்பான இடங்களில், அதாவது சிசிடிவி இருக்கக்கூடிய இடங்களில் வாகனத்தை வந்து நிறுத்துங்க. ஏன்னா 4 வாகனங்கள் குவைத்தை திருடு போயிருக்கு. அந்த வாகனங்களை பார்ட்டு பார்ட்டாக பிரித்து விற்பனையும் வந்து செஞ்சுட்டாங்க. அதற்கு பிறகு குவைத்தினுடைய போலீஸ் வந்து அவர்களை பிடிச்சிருக்காங்க. தற்போது அந்த 4 நபர்களும் குவைத்தை விட்டு கேவலப்படுத்தப்பட்டு அனுப்பப்பட போகிறாங்க. ஆனால் இழந்தது என்னவோ அந்த கம்பெனியினுடைய ஓனர்ஸ் தான். ஸோ முடிந்த வரைக்கும் வாகனங்களை நிறுத்தும் பொழுது சிசிடிவி இருக்கக்கூடிய இடங்களில் வாகனத்தை நிறுத்துங்க. அப்போ தான் காணாமல் போனால் கூட அந்த ஆதாரங்கள் அடிப்படையில் அவர்களை பிடிப்பதற்கு ஏதுவாக இருக்கும். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சேனல் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.